கருத்துக்களை பரிமாற இருக்கிறார்கள். வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதை விளக்க வந்திருக்கிறார்கள். விருதுநகர் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் எஃகு கோட்டையாக ஆக்குவதற்கு வீர தமிழ் மகனாக வந்திருக்கிற கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களை.
ஹலோ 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 பெருமதிப்பிற்குரிய வாக்குச்சாவடி முகவர்களே, கழகத்துடைய முன்னணி நிர்வாகிகளே, வார்டு கழக செயலர்களே, கிளை கழக நிர்வாகிகளே, செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய உத்தரவு கிணங்க விருதுநகர் தொகுதி நம்முடைய புதுப்பட்டி கருப்புசாமி அவர்கள் தலைமையில் அங்கே ஒரு நிகழ்ச்சி கூட்டம் இதுபோல் நடைபெற்று சிறப்பாக முடிந்தது. மாலையில் இங்கே ஒரு நிகழ்ச்சி. நிகழ்ச்சிகளில் நாம் அழைப்பது வாக்குச்சாவடி முகவர்களையும் முக்கிய நிர்வாகிகளையும் தான். அந்த அடிப்படையில் வாக்குச்சாவடி முகவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை கழகத்திலிருந்து புரட்சி தமிழர் எடப்பாடி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பாளர்கள், நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பாளர் ஜான் மகேந்திரன், கழகத்துடைய சிறுபான்மை பிரிவுடைய பொருளாளர், முன்னாள் வாரிய தலைவர் அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்களே, நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துடைய இன்னொரு பொறுப்பாளர் அன்பு சகோதரர் விருதுநகர் மண்டலத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்துடைய மண்டல இணைச் செயலாளர் அருமை தம்பி சங்கர் ராமநாதன் அவர்களே, நம்முடைய மாவட்டத்திலே இன்றைக்கும் கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுடைய பூத் கமிட்டியினுடைய நிர்வாகிகளை அழைத்து அவர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்க சொல்லி உத்தரவிட்டார். அந்த அடிப்படையிலே வாட்ஸ்அப் குரூப்பை நாம் எல்லா ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து ஒரு அட்மினை போட்டு ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்காக நம்முடைய கே எம் கோபி அவர்களும் சங்கர் அவர்களும் குழந்தை அவர்களும் வந்தார்கள், பணி செய்தார்கள். இப்போது அந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளுடைய பணியோடு வாக்குச்சாவடி முகவர்கள் பிஎல்ஏ டூ கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர் இந்த மாவட்டத்தினுடைய பிஎல்ஏ ஒன் என்ற அதிகாரத்தை எனக்கு வழங்குகிறார். நான் வாக்குச்சாவடி ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் அவருடைய அதிகாரத்தை பெற்று, பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய அதிகாரத்தை பெற்று ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் பிஎல்ஏ டூவாக உங்களை நியமித்திருக்கின்றேன். அரசாங்கத்துடைய பிரதிநிதிகளாக பிஎல்ஓ வருகிறார்கள். அரசு பிரதிநிதிகளாக ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒருவர், கட்சியினுடைய பிரதிநிதியாக அதிமுக சார்பாக அங்கு களத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிஎல்ஏ டூ ஆகிய நீங்கள். உங்களை கார்டு கொடுத்தாங்க, அதற்கான அடையாள அட்டையெல்லாம் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். நீங்கள் தான் கட்சியினுடைய அடிப்படை அங்கீகாரத்தை வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆலமர விழுதுகள். நீங்கள் வலுவாக பணியாற்றினால்தான் விருட்சகமாக ஆலமரம் வளர முடியும். உங்கள் உழைப்பிலே தான் அதிமுகவுடைய வெற்றி இருக்கிறது. அதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்களிடத்திலும் சொன்னார், ஜான் மகேந்திரனிடத்திலும் சொன்னார், கோபியிடத்திலும் சொன்னார். நீங்கள் பிஎல்ஏ டூவை பார்த்து பேசுங்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் உங்களை பார்த்து பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே தான் உங்களை மட்டும் அழைத்தோம். முக்கிய நிர்வாகிகள் உங்களை மட்டும், உங்களை ஒவ்வொருத்தரையும் அடையாளம் தெரியக்கூடிய அளவுக்கு நேரலை பார்த்து பேசுங்கள். அவர்களுக்கான முக்கியத்துவத்தை சொல்லுங்கள். கட்சியில் அவருடைய பங்களிப்பு என்ன? இந்த மாவட்டத்துடைய பிஎல்ஏ ஒன்று நான், பூத்துடைய பிஎல்ஏ டூ நீங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். நமக்குள்ள தொடர்பு இதுதான். டைரக்டா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கிட்ட உங்களுக்கு ஒவ்வொரு செல் நம்பர், உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ், உங்கள் பெயரு, நீங்கள் எந்த பூத்துல பிஎல்ஏ டூவாக பணியாற்றுகிறீர்கள், நியமனம் செய்யப்படுகின்ற என்ற விலாசம், அட்ரஸ் எல்லாமே புக்லெட்டா கையில் இருக்கு. நினைத்தால் உங்களிடத்திலே கூட போனை தொடர்பு கொண்டு பேசுவார். நீங்க எந்த பூத்தில் இருக்கின்றீர்கள், எந்த பூத்தில் நீங்க பிஎல்ஏ டூவா வாக்குச்சாவடி முகவராக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டு கேள்வி கேட்பார், பதில் சொல்லுங்க. அந்த அளவுக்கு இருக்கின்ற காரணத்தால் தான் உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும், உங்களோடு கலந்துரையாட வேண்டும், கலந்து பேச வேண்டும், கட்சியினுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும், எடப்பாடியுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும். ஏன் வேண்டும் அதிமுக ஆட்சி, எதற்காக வேண்டும் எடப்பாடியுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எதற்கு வேண்டும் என்ற தருணத்தை மக்களிடத்தில் எப்படி சொல்ல வேண்டும்? இப்போது வைத்திருக்கின்றார், நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இப்போதைக்கு நம்மிடத்தில் யாருக்கும் ஓட்டு கிடையாது. நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து யாருக்கும் ஓட்டு கிடையாது. புதிய வாக்காளர் சீர்திருத்த திருத்த பணி, தீவிர திருத்த பணி நடக்குது. சார் எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் பணியிலே பிஎல்ஓவை பார்த்து யார் நீங்கள் ஒவ்வொருத்தரும் பேசி அவரோடு கலந்துரையாடி அவர்கள் கொடுக்கின்ற மனுக்களை கூட இருந்து வாக்காளர்களை சந்தித்து அதை நிரப்பி தகுதியானவர்களை வாக்காளர் பட்டியல் சேர்க்கின்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். இப்போது ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். இதில் இருப்பவர்கள் யாராவது இயக்கத்தில் ஈடுபாடோடு இருக்கக்கூடியவர்கள், கட்சியிலே பணியாற்றக்கூடியவர்கள், ஆனால் எனக்கு வேலை இருக்கின்ற காரணத்தால் லீவ் போட்டு என்னுடைய வேலை செய்ய முடியாது என்று நினைத்தால் நீங்கள் தயவு செய்து இந்த பிஎல்ஓ டூவாக வேற ஆளை போட்டுக் கொள்கிறோம். நீங்களே கூட ஒரு ஆளை சொல்லுங்க, எனக்கு வியாபார ரீதியாக வெளியூர் போக வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொன்னால் இது முக்கியமான காலகட்டம். இப்போது நாலு அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. நாலாம் தேதியிலிருந்து நீங்க எத்தனை பன்னிரெண்டாம் தேதி ஆச்சு, பதிமூணு ஆச்சு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. டிசம்பர் நாலுக்குள்ள வாக்காளர்களை பதிவு செய்ய வேண்டும். தேர்தல் கமிஷன் எடுக்கின்ற இந்த முடிவை நம்முடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் ஆதரிக்கிறார், நாமும் ஆதரிக்கிறோம். எதற்காக என்று சொன்னால் கள்ள ஓட்டுகள் ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது, உண்மையான ஓட்டுகள் இல்லாமல் போய்விடக்கூடாது, போலி வாக்காளர்கள் சேர்ந்து விடக்கூடாது. அதற்காக சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை தேர்தல் கமிஷன் எடுக்கிறது. ஆகவே ஆதரிக்கின்றோம். அதை பார்த்து பதறுகிறது திமுக, பதட்டப்படுகிறது திமுக என்று சொன்னால் திமுகவுக்கு பயம். அவர்கள் போலி வாக்காளர்களை நம்பிதான் தேர்தல் களத்தில் நிற்கக்கூடியவர்கள். நாம் உண்மையான ஜனநாயக வாக்காளர்களை நம்பி நிற்கக்கூடிய கட்சி அதிமுக. ஆகவே அதிமுகவுக்கு எது யாரை கண்டு பயம் கிடையாது, தேர்தல் கமிஷனை கண்டு பயம் கிடையாது, மக்களை கண்டு பயப்படுவோம். மக்களுக்காக உண்மையாக உழைக்க வேண்டும் என்பதற்காக மக்களுக்காக அவர்களுக்கு பயந்து நடப்போம். அதை தாண்டி எந்த கொம்பனுக்கும் பயப்படுகின்ற பழக்கம் அதிமுக தொண்டருக்கு கிடையாது. ஆனால் திமுக எதை கண்டாலும் இன்றைக்கு பயப்படுகிறது. அதிகாரம் கையை விட்டு போக போகிறது, ஆட்சி பறியாக பறிதோ பறிபோக போகிறது, ஆட்சி அதிகாரங்கள் கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் தன்னை விட்டு போக போகிறது என்ற ஆதங்கத்திலே பழியை தேர்தல் கமிஷன் மீது போட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள் திமுகவை சேர்ந்த அதிகார வர்க்கம். இதை முறியடிக்க வேண்டும். சரியாக நீங்கள் பிஎல்ஓடு சேர்ந்து பணியாற்றுங்கள். நல்ல வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை, கிராமப்புற வளர்ந்த வாக்காளர்களை, சில டவுன்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மட்டும்தான் மாறி இருப்பாங்க, வீடு மாறி இருப்பாங்க. பார்த்து கண்டுபிடித்து அந்த பகுதிக்கு தேவையான புதிய வாக்காளர்களை பதிவு செய்யுங்கள். அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றோம். இந்த வெற்றியினுடைய முழு பங்கு உங்களை சார்ந்தது. எப்படி ஒன்றிய கழக செயலாளருக்கு ஒரு மரியாதை இருக்கிறதோ, ஒன்றியத்தில் ஓட்டு வாங்கினால் எப்படி கிளை கழக கிளையில ஒரு மரியாதை இருக்கிற கிளையில ஓட்டு வாங்கினால், அதே போல் ஒரு பூத்திலே அதிக ஓட்டு வாங்கினால் அந்த பூத் கமிட்டி முகவர், வாக்குச்சாவடி முகவராகிய உங்களுக்கு ஒரு பவர், அதிகாரம் இருக்கிறது. அந்த வெற்றியை தேடித்தந்த உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வழங்குவார். உழைப்பவனை தேடி பிடித்து பதவி கொடுக்கின்ற பழக்கம் கொண்டவர் எடப்பாடியார். கட்சிக்கு விசுவாசியாக உண்மையாக இருக்கக்கூடியவர்களை தேடி பிடித்து அலங்கார பதவியிலே அமர வைக்கக்கூடிய அற்புதமான தலைவர் எடப்பாடியார். நாட்டு மக்களை, ஏழை மக்களை, இல்லாத மக்களை, உழைப்பாளிகளை, பாட்டாளிகளை, படைப்பாளிகளை, விவசாயிகளை, நெசவாளிகளை தன் சொந்தங்களாக, தன் தம்பிகளாக, தம் அண்ணன்களாக நேசிக்கின்ற தலைவர் எடப்பாடியார். அவருக்காக உழைக்கின்ற உங்களை விட்டுக் கொடுப்பாரா? அவருக்காக பணியாற்றுகின்ற உங்களை விட்டுக் கொடுப்பாரா? தன்னுடைய வெற்றிக்காக, இயக்கத்துடைய வெற்றிக்காக, அதிமுக வெற்றிக்காக பாடுபடக்கூடிய உங்களை தங்க தட்டிலே வைத்து தாளாட்டுவார் எடப்பாடியார். ஆட்சிக்கு அதிமுக வர வேண்டும் என்பது நமக்காக அல்ல, நாட்டு மக்களுடைய நன்மைக்காக. நாட்டு மக்கள் இன்றைக்கு பல விதங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விலைவாசி கூடிவிட்டது, சொத்து வரி ஏறிவிட்டது, வீட்டு வரி கூடிவிட்டது, மின்சார கட்டணம் கூடிவிட்டது, கேட்பதற்கு நாதி இல்லை என்று திமுக அதிகார வர்க்கம் நினைக்கிறது. இதை முறியடித்து உடைத்து சுக்குநூறாக்கி நான் இருக்கிறேன் என்று சொல்லி எடப்பாடியார் புறப்பட்டிருக்கிறார். அவரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்திலே முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்க்க வைக்கின்ற பணி நமது பணி. அந்த பணியை சரியாக செய்வோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற புனிதர் ஆரம்பித்த இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா என்ற தலைவி வளர்த்த இயக்கம் புரட்சி தலைவர் எடப்பாடியார் கையிலே பத்திரமாக இருக்கிறது. அவரை ஏமாற்றலாம், அவரை கவிழ்த்து விடலாம், அவரை ஒழித்து விடலாம் என்று சில சதிகாரர்கள் சதி செய்தார்கள், சூழ்ச்சி செய்தார்கள். அந்த சூழ்ச்சி வலையெல்லாம் அடித்து நொறுக்கி ஒரு நிலவாக, முழு நிலவாக இன்றைக்கு பௌர்ணமி நிலவாக இன்றைக்கு ஜொலிக்கிறார் நமது பொதுச்செயலாளர் எடப்பாடியார். ஏன் அவரை கண்டு பயப்படுகிறார்கள்? ஏன் அவரை கண்டு மிரளுகிறார்கள்? பாரதிய ஜனதாவோடு இவர் கூட்டணி வைக்கலாமா என்று கேட்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். நாங்கள் வைத்தால் உங்களுக்கு என்ன? அண்ணா திமுக ஒரு தேசபக்தி உள்ள இயக்கம், எடப்பாடியார் ஒரு தேசபக்தன். நாங்கள் கூட்டணி வைத்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த பாரதத்தை ஆளுகின்ற கட்சி, நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற கட்சி. இந்த நாட்டை பாதுகாக்கின்ற தலைவர் நரேந்திர மோடி, இந்த நாட்டை பாதுகாக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய பாரதிய ஜனதா ஒரு தேசபக்தன், தெய்வீக பக்தன், தேசத்தை பாதுகாக்கின்ற தொண்டன். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் கூட்டு வைத்ததில் என்ன தவறு இருக்கிறது? இதுதான் அற்புதமான கூட்டணி, ஒரு ஆன்மீக பலம் பொருந்திய கூட்டணி.
இதிலே ஒரு குழப்பத்தை உருவாக்கி புலிகளாக நினைத்தார்கள், முடியவில்லை. இப்போது சிறுபான்மை மக்களை தூண்டிவிடலாமா? ஐயையோ பிஜேபியோடு கூட்டு வைத்து விட்டார்கள், ஐயையோ பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைத்து விட்டார் அதிமுக. எடப்பாடியார் மத்திய அரசு மத்திய அரசுக்கு அடிமையாக இருக்கிறார். யார் அடிமை? யார் அடிமை? எப்போது எதிர்க்க வேண்டுமோ அப்போ எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ள தலைவர் எடப்பாடியார். தமிழ்நாட்டுக்கு எது தேவை என்பதற்காக, தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்திற்காக, தமிழ்நாட்டின் தொழில் முனைவோருக்காக, தொழில் வளத்திற்காக மத்திய அரசு இணக்கமாக சென்றார். பல அடையாளங்களாக தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தார். ஒன்றே ஒன்றை சொல்கிறேன், ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்த முதல்வர் தலைவர் நம் எடப்பாடியார். மத்திய அரசு இணக்கமாக சென்று காரியம் சாதித்தார். தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை அள்ளி கொண்டு வந்தார். உங்களால் எதை செய்ய முடிகிறது? அப்படித்தான் நீங்கள் பிஜேபியோடு பேசுகிறீர்களே, முழுமையாக எதிர்ப்பீர்களா? டெல்லிக்கு சென்றால் உறவு, சென்னைக்கு வந்தால் பகை போல் நடிப்பது. இப்படி வேஷம் போடுகின்ற வேலை இனிமேல் தமிழகத்தில் நடக்காது. சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய சமுதாய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் அத்தனை பேரும் விழித்துக் கொண்டார்கள். ஓசியாகவே காலம் பூராக திமுக ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓய்ந்து போன இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது, எதையும் திமுக செய்வதும் கிடையாது. ஆனால் கடைசி நேரத்தில் பிஜேபி என்ற அந்த கட்சியை பயமுறுத்தி பயமுறுத்தி அவர்கள் உள்ளே வந்து விட்டார்கள், அவர்கள் உள்ளே வந்து விட்டார்கள். என்ன பிஜேபி உள்ளவர்கள் வெளிநாட்டுக்காரர்களா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டுக்காரர்களா? நமது சகோதரர்கள், நமது நமது நண்பர்கள், நமது அண்ணன் தம்பி உறவுகள். இஸ்லாமியர்கள் நமக்கு அண்ணன் தம்பி உறவுகள், கிறிஸ்தவர்கள் நமது அண்ணன் தம்பி உறவுகள். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே பிரிவினையை தூண்டி அதிலே வெற்றி பெற நினைக்கின்ற திமுகவுடைய ஆசையை குழி தோண்டி புதைக்க வேண்டும். பகல் கனவு காணுகின்ற திமுகவை இந்த தேர்தல் அடித்து நொறுக்க வேண்டும். அதற்கு ஒற்றுமையாக பணியாற்றுங்கள். பெரும்பான்மையான மக்கள் வாழ்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையாக வாழ்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, நம்முடைய இயக்கத்தில் எல்லோரும் இருக்கிறோம். இங்கே விஜயகுமார் இருக்கிறார், கலாநிதி இருக்கிறார், அருமை சின்னையா முகமது நயினார், முன்னாள் நகர கழக செயலாளர், அம்மா பேரவையுடைய மாநில மாவட்ட இணைச் செயலாளர் அருமை அருமை சின்னையா முகமது நயினார் இருக்கிறார். நாங்களெல்லாம் இந்த இயக்கத்திலே வேறுபாடு பாகுபாடு பார்த்து பழகுவது கிடையாது. அருமை சின்னையா அப்பு உறவு முறை வைத்து, மாமா உறவு முறை வைத்து பழகக்கூடிய ஒரு கட்சி அதிமுக. பாகுபாடு வேறுபாடை புகுத்தி, மதவாதத்தை உள்ள புகுத்தி, அதற்குள் குழப்பத்தை உருவாக்கி வெற்றி பெற நினைக்கின்ற திமுக சதிச்செயலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முறியடிக்கின்ற பணி உங்களுக்கானது, வாக்குச்சாவடி முகவர்களுக்கானது. ஆகவே நீங்கள் விழிப்போடு பணியாற்ற வேண்டும். ஆயிரம் ஓட்டுகள் இருக்கக்கூடிய வாக்கு வாக்குச்சாவடியிலே நீங்கள் சென்று அந்த ஓட்டுகள் எல்லாம் போலிங் ஆகின்ற நேரத்தில் நீங்கள் தான் பணி செய்ய வேண்டும். அங்கே போலிங் சென்டருக்கு நீங்கள் தான் போகணும், பொதுமக்களை நீங்கள் தான் பார்க்கணும். உங்களோடு.
பத்து பேர் உடைய கமிட்டி இருக்கிறது. ஏற்கனவே பூத் கமிட்டி ஒன்பது பேர் போட்டிருக்கோம், மூணு பெண்களை போட்டிருக்கோம். அது ஒரு நகர நிர்வாகி இருக்காங்க. இந்த வாக்குச்சாவடி முகவர்களாக மன்ற செயலாளர் இருக்காங்க, வார்டு செயலாளர் இருக்காங்க, கிளை செயலாளர் இருக்காங்க. அதுபோக முக்கிய நிர்வாகிகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடியவர்கள் நிர்வாகி இருக்கக்கூடியவர்கள் தான் வாக்குச்சாவடி முகவர்களாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் சந்தோஷமாக பணியாற்றுங்கள். விருப்பம் இல்லாத தலைவர் நான் பத்து நாள் லீவுல போறேன்னு சொன்னா வேற ஆளை உடனடியாக போட்டுருவோம். நீங்கள் மற்ற பதவியில் இருந்து செயல்படுங்கள். ஏனென்று சொன்னால் இது காலம் முக்கியமான காலம். இது எடப்பாடியாருக்காக அவருக்காக உழைக்கின்ற தேர்தல் மட்டும் எண்ணிவிட வேண்டாம். இது எனக்காக உழைக்கின்ற தேர்தல் மட்டும் எண்ணிவிட வேண்டாம். இது அதிமுகவுடைய வெற்றிக்காக நீங்கள் உழைக்கின்ற தேர்தல் மட்டுமல்ல, உங்களுடைய வெற்றிக்காக உழைக்கின்ற தேர்தல். நாளை சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நகராட்சி தேர்தல் வரும். ஆறு மாதத்தில் நகராட்சி தேர்தல், யூனியன் தேர்தல், பஞ்சாயத்து தேர்தல், பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட councillor, chairman, vice chairman, district chairman, district vice chairman, நகராட்சி கவுன்சிலர், நகர்மன்ற சேர்மன், நகர்மன்ற வைஸ் சேர்மன், இத்தனை பதவிகளிலும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் தான் வரப்போகிறீர்கள். வெளியிலிருந்து யாரும் வர முடியாது. அண்ணா திமுக உழைத்தவனுக்குத்தான் பணி, உழைத்தவனுக்குத்தான் சிம்மாசனம். வந்து உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்ப்பவனுக்கு களத்தில் இடமே இல்லை. அதை நான் நிச்சயம் செய்ய விடவும் மாட்டேன். ஆகவே பணி செய்கின்ற உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பொறுப்புகள் பல இருக்கிறது. நீங்கள் தைரியமாக செயல்படுங்கள். நாளைக்கு ஒரு கவுன்சிலுக்கு ஒருத்தர் நிற்கிறீர்கள், தம்பி ராமச்சந்திரன் போன்ற நகர்மன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். அந்த நேரத்தில் பத்து ஓட்டுகளை நாம் சேர்க்காமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதுவே நம்முடைய வெற்றிக்கு ஒரு நேரத்தில் இடைஞ்சலாகி வந்துவிடும். ஆகவே நீங்கள் வெற்றி பெறுவதற்காக இந்த ஓட்டுகளை சேர்க்கின்ற பணியை, இந்த வாக்காளர் சீர்திருத்த தீவிர பணியிலே நீங்களும் கலந்து கொண்டு உங்கள் ஓட்டுகளை முதலில் பதிவு செய்யுங்கள். உங்கள் குடும்ப ஓட்டுகளை முதலில் பதிவு செய்யுங்கள். உங்கள் சொந்த பந்தங்களை முதலில் பதிவு செய்யுங்கள். அடுத்து நம் கட்சிக்காரர்களை பதிவு செய்யுங்கள். அடுத்து நண்பர்களை பதிவு செய்யுங்கள். அடுத்து நடுநிலையாளர்களை பதிவு செய்யுங்கள். இந்த பணிகளை இந்த பத்து இருபது நாள்ல நீ தொடர்ந்து செஞ்சு முடிக்கணும். ரெண்டு லட்சம் ஓட்டுகள் சொன்னா கள்ள ஓட்டுகள் அகற்றப்பட வேண்டும், நல்ல ஓட்டுகள் சேர்க்கப்பட வேண்டும். அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. ஒரு ரேஷன் கார்டு ஒரு வீட்டுல வாங்கி கொடுத்து சொன்னா அவர் காலம் பூரா நம்மளை பார்க்க நேரம்லாம் மறக்கக்கூடாது. ஒரு அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்து சொன்னா பார்க்க நேரம்லாம் ஐயா நல்லா இருக்கிறான்னு கேட்பாங்க. காரணம், நன்றி உணர்வு உள்ளவர்கள் தமிழர்கள், செய்த உணர்வை நன்றியை நினைத்து பார்க்கக்கூடியவர்கள். நீங்கள் அவருடைய வாக்காளர்களாக அவர்களை சேர்வதற்கு நீங்கள் துணையாக இருங்கள். அவர்கள் அந்த நேரத்தில் எப்படி இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுவது, யாரிடம் கொடுப்பது என்ற குழப்பம் இருக்கும். அதற்கு பிஎல்ஓ சேர்த்து கூட்டு போய் பேசி அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கூட இருந்து ஃபுல்லப் பண்ணி கொடுத்து அவங்கள வாக்காளர் லிஸ்ட்ல அவங்க பேர் வந்துருச்சுன்னா தம்பி ராமச்சந்திரன் தான் வாங்கி கொடுத்தாரு, தல ராஜா தான் வாங்கி கொடுத்தாப்புல, தல அசோக் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த நன்றி உணர்வு யாருக்கு வரும்? அவங்களுக்கு வரும். அதனால யாருக்கு லாபம்? நீங்கள் நேசிக்கின்ற தலைவர் எடப்பாடியாருக்கு லாபம், நீங்கள் நேசிக்கின்ற கட்சி அதிமுக லாபம்.
ஆக உங்களை அறியாமலேயே உங்களுக்காக நீங்கள் செய்கின்ற உதவி இந்த இயக்கத்துடைய தலைவருக்கு செய்கின்ற நன்றியாக இருக்கும். ஆகவே நீங்கள் நிம்மதியாக பணியாற்றுங்கள், வேகமாக பணியாற்றுங்கள், அற்புதமாக பணியாற்றுங்கள். உங்களுடைய ஒவ்வொருடைய உழைப்புக்கும் நாங்கள் நிச்சயமாக பரிசு கொடுப்போம். நீங்கள் வேர்வையை தாருங்கள், நான் ரத்தத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கை முன்னேறுவதற்காக நான் பாடுபடுவேன் என்ற உறுதியை தருகிறேன். உழைப்பு என்பது முக்கியம். உழைக்காமல் யாரும் இயக்கத்திலே பெரிய ஆளா வர முடியாது. உழைக்காமல் யாரும் முன்னேறி வர முடியாது. நீங்கள் இன்றைக்கு வாக்குச்சாவடி முகவராக இருக்கலாம், நாங்கள் இங்கே இருக்கிறோம், நீங்கள் அங்கே இருக்கிறோம் எண்ண வேண்டாம். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் நாங்களும் அங்கே வந்து தான் உட்கார போகிறோம். உங்களோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுவதற்காக கொஞ்சம் உயரமான இடத்துல உட்கார்ந்திருக்கிறோம், அவ்வளவுதான். இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர், நாம் அத்தனை பேரும் சகோதரர்கள். இங்கே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் தமிழர்கள் என்ற ஒரு அடையாளத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடியவர்கள். பல்வேறு பிரிவுகளாக கிளைகளாக இருக்கலாம். தமிழ் சமுதாயத்தினுடைய பிள்ளைகள் நாம் அத்தனை பேரும். ஆக நம்மளை ஒருங்கிணைப்பது எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இயக்கம் தான் நம்மளை ஒருங்கிணைக்கிறது. அந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு அண்ணா திமுகவை அழித்து விடலாம் என்று கொக்கரித்த திமுக தலைவர்கள் மத்தியிலே சிம்மாசனம் போட்டு சிங்கமாக எழுந்து வந்தவர் எடப்பாடியார். அந்த தலைவனுக்கு பின்னால் இருப்பது பெருமை, அவருடைய வெற்றிக்காக உழைப்பது பெருமை, அண்ணா திமுக ஆள வேண்டும் என்று நினைப்பது பெருமை, அதற்காக உழைப்பது பெருமை. ஆகவே சிறப்போடு பணியாற்றுங்கள். உங்களுக்கு தேவையான எது தேவையோ நிச்சயமாக அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் தயாராக இருப்போம் என்று சொல்லி வந்திருக்கின்ற பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், தயவு செய்து இன்று வரைக்கும் சில பணிகள் காரணமாக நீங்கள் அந்த வாக்குச்சாவடி தீவிர அந்த முகாமுக்கு செல்லாமல் இருந்திருந்தால் கூட நாளையிலிருந்து அந்த பணியை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் ஒரு பூத்தில் ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு இருக்கும். அந்த ஓட்டுகள்ல வந்து போலி ஓட்டு தான் சேர்க்கக்கூடாது, மற்ற ஓட்டை எல்லாம் நம்ம பதிவு செஞ்சிடணும். நிச்சயமாக திமுகவுக்கு எதிர்ப்பு அலைதான் மக்களுக்கு வீசுகிறது. இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் போட்டியிடும், ரெட்டை தான் போட்டியிடும். ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டாம், கூட்டணிக்கு போய்விடும் என்ற எண்ணமே வேண்டாம். இது வெற்றி பெறக்கூடிய தொகுதி. ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் எடப்பாடி அறிவிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். ஆக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுங்கள். நிச்சயமாக நான் அமைச்சராக பத்தாண்டுகள் பணி செய்த பொழுது உங்களுக்கு தேவையான என்னிடத்தில் வந்தவர்களுக்கு பல உதவிகளை நான் செய்திருக்கின்றேன். எடப்பாடி காலத்திலே தூர்வாரப்பட்டது குளங்கள்லாம், சப்பள சேதங்கள் சரி செய்யப்பட்டது, குடிமராமத்து பணிகள் தீவிரமாக நடைபெற்றது, சாலைகள் சிவ நகராட்சிக்கு ஐம்பது இருபத்தி கோடி ரூபாய் பில்டிங்காக வாங்கி கொடுத்தோம். பல சாலைகள், தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள் அமைத்து கொடுத்தோம். விருதுநகர் நகராட்சி கூட்டு கொடுத்ததுக்காக ஐநூத்தி தொண்ணூத்தி கோடி ரூபாயை எடப்பாடி சொல்லி வாங்கி கொடுத்து இன்னும் பணியை முடிக்கவில்லை. நாம் இருக்கின்ற பொழுது எண்பது சதவீத பணியை முடித்து வைத்தோம். அதைத்தான் இன்னும் வைத்திருக்கிறார்கள். நகராட்சி செயலிழந்து விட்டது, யூனியன் செயலிழந்து விட்டது, இங்கிருந்து நிர்வாகமே ஸ்தம்பித்து போய்விட்டது. அதிமுக ஆட்சியர் குடிநீர் பற்றாக்குறை இல்லாத தாமிரபரணி தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தோம். நாம் கொண்டு வந்த திட்டத்தை கூட இவர்களால் சரியாக நிர்வகிக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட கேடுகட்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற பணி உங்களுக்கான பணி, வாக்குச்சாவடி முகவருக்கான பணி. ஆகவே சிறப்பாக செய்யுங்கள். நிச்சயமாக உங்களில் ஒருவனாக, உங்களின் பாதுகாவலராக, உங்கள் குடும்பத்தின் மூத்த சகோதரனாக கே டி ராஜேந்திர பாலாஜியாக நான் என்றைக்கும் இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.